செல்ல என்னன்னே பார்க்கல. இன்னைக்கு தானே பா கொண்டாந்து இன்னைக்கு தான் வைக்கிறேன் லைவ். பார்க்கவே டைம் இல்லை, பேசவே டைம் இல்லை. ஃபோன் பண்ணால் கூட பேச டைம் இல்லை. என்ன பண்ணுறது? எல்லாமே உனக்கு தான், உன்னையும் என்னையும் வச்சா உலகம் இல்லை. இந்த மாமி வந்தா ரெண்டு பேரும் பேசலான்னு பார்த்தோம், வரல.
அவங்க லேட் ஆகும்.
லேட்டாகுமா? இப்பதான் போச்சா
ரெண்டு ரெண்டரை ஆயிரம்.
வர்றதுக்கா? அண்ணன் வரலும் தான்
என்னண்ணா?
ஆப்பிள் எவ்வளோ?
நூத்தி அறுபது.
ஆப்பிள் எவ்வளோ?
நூற்றி அறுபதா?
அண்ணன் வரலாம். என்ன வேலைங்க செய்யுது?
தூக்கம்.
தூங்குறதுக்காக தான். ஐயோ மத்த நேரம் அன்னைக்கு ஆக்ட் பண்ண வர்றப்ப என் மருமக அங்க வலிக்குது இங்க வலிக்குதுங்க. அப்புறம் இப்ப கூட்டிட்டு போய் தூங்குது பரவாயில்லையா? இப்ப வலிக்காத அவங்க நடிப்பு உங்க மாமியார்.
அது அஞ்சு மணிக்கு
பெயிண்ட் ஊரு பூரா சொல்லி போடுவான்.
ம்.
பெயிண்ட் ஊரு பூரா சொல்லி போடுவான்.
அஞ்சு மணிக்கு விடுறீங்களா? நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டேன்.
அதெல்லாம் அவன் போறான், ஆள் போடுறது.
ஆ
அதனால.
அதனால தூங்குறது. என்ன ஜீரோவில் இருக்கிறது? ஜீரோவில் யாருமே வரல. ஒரு வழியாக திரைப்படம் எடுத்து முடித்து விட்டோம். கூடிய சீக்கிரம் வரும், பாருங்க எல்லாரும்.
ஓ, இங்கே இல்லை, இன்னும் மாரியா கோயிலுக்கு பின்னால. நான் உடையாப்பட்டி மாரியா கோயிலுக்கு நல்லா வேலை. அடுத்த வாரம் திங்கக்கிழமை வந்து நான் அடுத்த வாரம். ஆ, பெரிய வேலை வாங்கிட்டு யாரும் ஏங்க? சரி, நான் இங்கே இருக்கிறேன், அயோத்தியாபுரம் தான். ஆ,
லைவில் வந்த ஒருவருக்கும் மிகவும் நன்றி நன்றி. ஒரு வழியாக படத்தை எடுத்து முடிச்சிட்டோம். எடிட்டிங் போய் கொண்டிருக்கிறது.
கூடிய விரை கூடிய சீக்கிரம் யூடியூப்ல அப்லோட் பண்ணுவோம் பாருங்க.
சரி சரி, கிளம்பு.
எங்கள் சேனல் மானிஸ்டேஷன் ஆக வேண்டும். அதனால் நிறைய வியூவர்ஸ் வந்தால் சந்தோஷமாக இருக்கும். வந்திருக்கும் வியூவர்ஸ் அனைவருக்கும் மிகவும் நன்றி. இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம், வருவாங்க. மூன்று பேர் வந்திருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் வந்தாங்க.
பேக்கரிக்கு அங்கே போகலாமா? பேக்கரிக்கு அங்கே பேக்கரி பேக்கரி அங்கே போகலாமா? இங்கே போயிடலாமா? பேக்கரி பேக்கரி
வாடுது. இது என்ன பண்ற?
பண்ணிருக்கணும்.
என்ன வேணும்? கவரா?
இல்ல.
தண்ணி தெளிச்சு வை, எல்லாம் வாடுது ரொம்ப. நூற்றி அறுபது.
காலையில் போயிட்டு
எல்லாமே உனக்கு. லைக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஒருத்தர் லைக் கொடுத்துருக்காங்க. படம் எடுத்து முடிச்சிட்டாங்க, உடனே லைக் கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. பதிமூணு நாள் ஷூட் போ ஷூட்டிங் போச்சு.
எடிட்டிங் போய்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக பேட்ச் ஒர்க் வரும். முடிச்சுட்டு கண்டிப்பாக
அதுல ஒரு அரை கிலோ
யூடியூப்பில் போடுவோம். எங்களுக்கு வியூஸ் நிறைய வரணும். ஷேர் பண்ணுங்கள். வியூஸ் வர ஏதாவது வழி பண்ணுங்க. ஒரே ஒருத்தர் தான் இருக்காங்க. ஆக்ட் பண்ணீங்க அனைவரையும் போய் நேரில் பார்க்க போகிறேன். அவங்கள பார்த்து பேசணும், வீடியோ போடணும்.
பட்டத்தை அரிஞ்சு
என்ன பண்ணுங்க?
அதே அன்னைக்கு அப்படித்தான் ஒரு அரை கிலோ
ஒரு
கடல் தனியா இருந்தா திங்க மாட்டான். இந்த முன்னாடி இந்த வள்ளி வீட்டு பேச்சு எடுத்துருந்ததா அப்படியே போய் பள்ளிக்கூடத்துல இருந்து கண்ணு யாருன்னு தெரியுதா? ஆ ஆ இதே என்ன பண்றது தெரியல. ஆனா அன்னைக்கு வந்து பக்கம் நல்லா அந்த பிள்ளைங்க திங்குது. போன வாரம் தான் நாலு வீடு
எல்லாருமே எவ்வளவுமே நைட் சோற வச்சுட்டு வரல. ஒரு கால் செண்டு காலை போட்டு விட்டுருக்கலாம். கோரை கேட்குது யாரும் நான் அன்னைக்கு வந்து கடைக்காரன் அது ஒரு பொண்ணு சட்னி ஆரமா
அக்கா முப்பது ரூபா இருக்கா?
இல்ல கண்ணே, இருக்கா?
கூட்டுறாங்க.
முப்பது ரூபா. முப்பது.
என்னப்பா? இல்லக்கா, ஒன்று எழுநூறு ரூபா. ஒன்று எழுநூறு. மூணு இருபது ரூபா.
எல்லாமே அங்க பாரு வந்து
என்னது? அங்க என்ன இது பில்டிங் கட்டுறாங்கன்னு நினைக்கிறேன்.
தான். ஆ? ஆனா அவ்வளவு உயரம் கிரேன் அங்க எப்படி கட்ட முடியும்? இல்ல ஒருவேளை
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஆமா, பெரிய ஹோட்டல்
கட்டுறாங்களாமா? அது இந்த நிலம் இல்ல,
ஆ
அது ரயில்வே ஸ்டேஷன் இல்ல, ரயில் நிலம்.
இந்தாண்ட நூத்தி அறுபதுக்கா?
மீடியம் சைஸ்ல தலை பெருசா இல்ல. எனக்கு என்னமோ அது கவர்மெண்ட் நிலம் மாதிரி தான் தோணுது. மத்திய கவர்மெண்ட் நிலம். அங்கெல்லாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டவே முடியாது.
மூணு மருமக இருக்காங்க. என்னக்கா?
மூணு மருமக இருக்காங்க.
சேர்த்து சேர்த்து வருதுக்கா, பரவாயில்லையா? பாஞ்சு ரூபா சேர்த்து. வேற
இந்த கடை ஓடுது, இந்த கடை மட்டும் ஓடல.
நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கும். அது வந்து எழுபது ரூபாய். சேஞ்ச் இல்லைக்கா, இப்போதான் உங்களுக்கு ஐநூறு.
எல்லாம் ஐநூறு நோட்டை தான் கொடுக்குறாங்க.
இரநூறு தரணுமா? இரநூறுவாயா? இருங்க, இருக்கான்னு பாருங்க. சரி, எவ்வளோ சொன்னீங்க? நூற்றி அறுபத்தஞ்சு.
இந்த அஞ்சு ரூபா நீ தான் தரணுமா?
அஞ்சு ரூபா தரணுமா?
ஐம்பத்தஞ்சு ரூபா இல்லையா?
ரெண்டு ரூபா தான். இல்லைவா? நாலு ரூபா. ஏதாச்சும் வாங்கிட்டு
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் எவ்வளோ கொடுக்கணும்? பத்து ரூபா கொடுத்துருக்கீங்களா?
என்னக்கா?
இப்போ பத்து ரூபா கொடுத்துருக்கீங்களா?
ஆமா,
இல்லை, நான் எவ்வளோ கொடுக்கணும்? நீங்கள்
நான் அஞ்சு ரூபா உங்களுக்கு தரணும். அதாவது ஏதாவது வாங்கிக்கோங்க.
வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரிசி
சரி, காசு கொடுத்துட்டு போறாங்க. அக்கா, இந்தாங்க.
ஆமா, இப்ப நூத்தி அறுபத்தஞ்சு ரூபா சொன்னேன்ல, அவங்க நூத்தி எழுபது ரூபா கொடுத்தாங்க.
ஆமா, ஓ,
நீ தானே அஞ்சு ரூபா கொடுக்கணும். அப்புறம் அவங்க பத்து ரூபா கொடுக்கணும், அவங்க அஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. சரியா போச்சு. இன்னும் என்ன அஞ்சு ரூபா கரெக்டா போச்சு. என்ன கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? இருக்கோம் இருக்கோம், நன்றாக இருக்கிறோம். ஒரு வழியா மூவி எடுத்து முடிச்சிட்டோம். நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க. நல்லா இருக்கோம்பா. மூவி எடுத்து முடிச்சிட்டோம். கண்டிப்பா ஒரு நாளைக்கு நாங்க இன்னும் ஒரு ஒன் மந்த் ஆனா போட்டுருவோம். எடிட்டிங் போயிட்டு இருக்குது, இன்னும் அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குல்ல, அதெல்லாம் முடிஞ்ச வாட்டி வீடியோ அப்லோட் பண்ணுவோம். எங்க சேனலை வளர்த்த உங்கள் உதவி எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அவர் என்ன பண்றது?
இன்ன வரைக்கும் வியாபாரமே ஆகல. நீங்க வந்தப்ப ஏதோ ஆச்சு.
இன்ன வரலும் வரலையா?
நீங்க வந்தாட்டு ஆப்பிள் ஓடுது.
இல்ல, ஒரு அம்மா, ஐயோ ஒரு அம்மா வந்து வாங்குறது இங்கே பாக்குது, இன்னொரு அம்மா வந்து வாங்குறது இங்கே பாக்குது, கண்ணுலயே விழுந்துருவே ஐயா.
ஆ,
ஆமா, இப்போ இங்கே வந்து இப்படியே உட்காந்துருச்சு. என்னப்பா அப்புறம் எப்படிதான் நீ கடை
வைக்க முடியாது.
மூன்று பேர் இருக்கிறீங்க, மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. Thanks. நிறைய பேர் வாங்க,
தேங்க்ஸ்ப்பா.
நிறைய பேர் லைவ்ல வந்தாங்க, நமக்கு வியூஸ் வரும். இது நேற்றுக்கு கீரையை வாடி போச்சா
அதான் க்ளீன் பண்ணிட்டு வாங்க. க்ளீன் பண்ணாம போயிட்டாங்க.
வந்து பண்ணும் உட்காந்து இதை போட்டுக்கிட்டு மூடி. ஆனா வாங்க மாட்டாங்களா உங்க அக்கா? சரி
ஆமால,
அப்படின்னு ஆ அது மூடி வச்சு அது வாடி இருக்கும். கொத்தமல்லி தலையும் வாடான்னு சொல்லு. இல்லை ஈவினிங் தான் கொத்தமல்லி தழை ஓடும்.
இங்க இருக்கிறதுனால
ஆ அதனால ஏன் தக்காளி இப்போ நிறைய வாங்கி வச்சிருக்கிறீங்க? என்ன விலை கம்மியா?
தெரியலையே.
இங்க ஒரு கிரேடு இருக்குது, கீழே ஒரு கிரேடு, ஆ
அன்னைக்கு தக்காளியே இல்ல, அதனால தக்காளி எல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க போல இருக்குது.
அங்க ஒரு கிரேடு.
தக்காளியே இல்ல, இப்பதான் வாங்கிருக்காங்க. மொத்தமா வாங்கிட்டாங்க.
ஆ
பழுத்து பழுத்து வித்துக்கலாமே. ஓ, அன்னைக்கு சும்மா ஒரு நாலஞ்சு தக்காளி தான் இருந்துச்சு, தக்காளியே இல்ல. வாங்கினா ஒட்டுக்கா வாங்குறாங்க, வாங்க மாட்டாங்க.
ஆ ஒரு பத்து பேர் வந்தாங்கன்னு வச்சுக்க, ஓரளவுக்கு குறைஞ்சிரும்.
என்னது
காயா கீயா வாங்குறது தொடர்ந்து பத்து பேர் வந்தாங்கன்னா டெய்லியும் ஓரளவு குறைஞ்சிரும். அப்புறம் மாமூல் பரட்டி தானா வர்றது வந்து வாங்கிடும்.
இவரு போய் வீடு வீடா வித்துட்டு வந்துடுறாரு.
வித்துக்கிட்டு வந்துடுறதுலதான்.
இங்க ஒண்ணு யாரும் வரமாட்டாங்க.
ம் வர பார்ட்டியே பார்த்து பார்த்து பார்த்து
சும்மா வேணா உட்காந்துருக்கலாம். உட்காந்துட்டு பாத்துட்டு
பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு உங்க மாமியா காலையில நான் ஃபோன் பண்றேன், தூங்கிட்டேன், நீ ஃபோன் பண்ணவும் முடிச்சு பார்த்தேன் அப்படின்னு. காலையில அது
எப்ப காலம் கட்டது.
ஆ ஒரு ஒன்பது மணி இருக்கும், ஒன்பது மணி பத்து மணி இருக்கும், ஒன்பது தான், ஒன்பதரை இருக்கும் ஃபோன் பண்ணா தூங்கிட்டேன்.
ஆஹா.
எப்படி இருக்கு அப்பயே தூக்கம்.
உங்க வீட்டுக்கு போயிட்டாங்களாப்பா?
உங்க மாமியாவா இங்க உட்காந்துக்கிட்டு தான் தூங்குறேன்னுச்சு கடையிலேயே.
ஓ, இங்க காலையிலயா?
ஆ
நைட் அனுப்புறேன்.
காலையில நைட்டு கூப்பிட்டேன், கூப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு உங்க மாமியார் நான் ஷூட்ல இருக்கும்போது. சரி என்ன காரணம் இல்லாத கூப்பிடாதேன்ட்டு நைட்டு கூப்பிட்டேன். அப்போ நான் ஒண்டி தான் உட்காந்துருக்கிறேன், எந்த கடையும் இல்லைன்னு.
ஓ, அதுக்காக.
அப்புறம் காலையில ஃபோன் பண்ணேன், காசு எனக்கு ஒரு ஐநூறுரூவா வேணும்னு ஃபோன் பண்ணா தூங்கிட்டு இருக்கிறேன்.
ஆ.
அப்புறம் நாளைக்காவது எனக்கு ஐநூறுரூவா ரெடி பண்ணி கொடு அப்படின்னு.
என்ன தல அது?
ஆ
தொட்டாச்சி இல்லையா?
எது எது?
வண்டியில் லோடு ஏத்திட்டு போறாங்கல்ல.
அப்படியா? அதுவா அது? ஐயய்ய, நான் அதை கவனிக்கவே இல்லை.
ஆமா, தொட்டாச்சி.
தொட்டாசினிங்க தானா? ஒரே ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுக்காக லைவ் போட்டா இது வேற முடிஞ்சிருது, நெட்வொர்க் முடிஞ்சு போயிருது.
நெட்டா?
நெட்
இப்பதான் யூஸ் பண்றீங்க, அதுக்குள்ள முடிஞ்சுங்களா?
அது எப்படியும் இப்பதான் யூஸ் பண்றேன்.
ஆ.
இன்னும் பொழுது வரல இருக்குல்ல, பொழுதுக்குள்ள முடிஞ்சு போயிடும்.
ஓ, எவ்வளவு போடுவீங்க?
இன்னும்
ஒன்றரை ஜிபியா?
ரெண்டு ஜிபி தான். ரெண்டா ஒன்றையா தெரியல, எங்கால தானே போடுறோம்.
அப்புறம் ஒன்றரைன்னா முடிஞ்சிடும், ரெண்டுன்னா தான் இருக்கும்.
ஒன்றையா.
ஒன்றரையா தான் இருக்கும் இப்ப.
இப்ப போய் ஹீரோயினை வேற பார்க்கணும். ஈவினிங் வந்து பசங்களை பார்க்கணும். அது வரல வேணுமில்ல.
ஆமா.
ஹீரோயினை பார்க்கல, இப்போ வந்து போய் பார்க்கறது ஒரு வில்லி கேரக்டர் அம்மாவை போய் பார்க்கணும். அந்த அம்மாவை எங்க போய் பார்க்கறது? இந்த வெயில்ல போய் ஊர் சுத்துறது சலுப்பா இருக்குது. செல்வி வந்த வாட்டி போகலான்னு பார்க்குறோம். செல்வி எந்நேரம் வர முடியும்?
அவங்க வராங்களாங்களா?
செல்வி வரணுச்சு, ரெண்டு ரெண்டரைக்கெல்லாம் அங்கே வந்துடுவேன்.
அது என்ன கேரக்டர்? எதுவும் இல்ல.
அதெல்லாம் எந்த கேரக்டரும் இல்லை. செல்வி கொஞ்சம் காசு கொடுக்கணும் எனக்கு.
ம்.
இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பசங்கெல்லாம் வேற காசு காசுங்கிறாங்க, பெட்ரோலுக்கு வண்டிக்கு ஏதோ கொடுக்கா பார்த்து அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது அவங்க?
ஆமா, வராங்க வராங்கன்னா அப்புறம்
ஆ அதுக்காக தான் இப்போ செல்விக்காக வெயிட்டிங் வந்து பணம் காசு வாங்கிக்கிட்டு மறுபடியும் கொகபாலம் போகணும். பிரபாத்து போய் ஒரு அம்மாவை பார்த்துட்டு அதுக்கிட்ட காசு கொடுத்துட்டு அம்மா பேட்டை இறங்கி அந்த பசங்களை பார்த்து அவனுங்களுக்கு காசு கொடுத்துட்டு அப்போ வர எவ்வளோ நேரம் ஆகும்? நைட்டு எட்டு மணி ஆயிடும்.
காலையில இருந்தே போனீங்கன்னா தான் கரெக்டா இருக்கும்.
காலையிலேருந்து செல்விக்கிட்ட காசு வாங்கினா தானே போக முடியும். அது அங்கே வரங்கிறேன், இல்லை நான் வந்து இங்கே ஏடிஎம்ல எடுத்து தான் கொடுப்பேன். அது ரெண்டரைக்கு வந்து எடுத்து கொடுத்த கொடுத்த வாட்டி தான் நாங்கள் போகவே முடியும்.
முடியுது அப்புறம்
எப்படி இருக்குது போல என்ன பண்ணுறது?
பத்து பத்தரைக்கு தான் திறப்பானுங்களே.
என்ன எனி டைம் இருக்கும்.
ஏடிஎம் என்ன டைம் இருக்கும்?
அது காலையில் அது ஆஃபீஸ் போயிடுச்சு.
அப்புறம் என்ன,
சும்மா இப்போ ஆஃபீஸ்ல எல்லாம் இருக்குது.
போயிட்டு தான் இருக்காங்களா இன்னமும்?
ஆ அது போகுதாமே, எவ்வளோ தராங்கன்னே தெரியலப்பா.
எவ்வளவு சம்பளம் தர்றாங்கன்னு
அது இன்னமும் தொடர்ந்து
அத்தைக்கு ஏறுறதே இல்லை. முன்ன கூட ஏறி ஏறிச்சு.
நாலாயிரம் ரெண்டாயிரம் ஒன்னையும் காணோம்.
ஆ இப்போ ஏறவே இல்லையா? ஐயாயிரம் வரல ஏறிச்சுனாங்க. ஏறிச்சா இல்லையா? ஒரு தடவை கூட ஐயாயிரம் இல்லை. சும்மா நாலாயிரம்.
ஒரு தரம் இருந்துச்சு, அவ்வளோதான்.
ஆ
அதுக்கப்புறம் காணோம் ஒன்னத்தையும்.
ஓ
அது தராங்க இது தராங்க.
நாலாயிரம் ரெண்டாயிரம் கூட இல்லையா?
வாஷிங் மிஷின்லாம் தரேன்னாங்களாம்மா, நிக்காம சனிக்கிழமைனா போனாங்க.
ஆ
பதினஞ்சு என்ன பதினஞ்சு வாரமா விடாம போனோம்னாக்கா வாஷிங் மிஷினு, டிவி, அப்புறம் ஃப்ரிட்ஜு மூணுல ஒன்று தருவாங்க.
ஆ ஆ ஆ ஒன்னத்தையும் காணோம்.
ஒன்றுத்தையும் காணோம்.
தினேஷ் செல்வி எத்தனை தடவை நான் வர்றது? அந்த பசங்க வேலைக்கு போயிட்டு ஆறு மணிக்கு தான் வருவாங்க.
ஃபோன் பண்ணி பாருங்க, ஃபோன் பண்ணி பாருங்க.
இப்போ மணி என்ன? மணி என்னன்னு தெரிஞ்சாவே செல்விக்கு ஃபோன் பண்ண தேவையில்ல. ஒன்றரை
ஒன்றையாவது
ஒன்றரை ஆகுது. அப்போ ரெண்டு மணிக்கு கிளம்பிரும்.
அங்கிருந்து
ஆ
வீட்டுல எடுக்கிற நீங்க வீட்டுல எடுக்கிற நீங்க.
ஆ அது வீடு இல்லாததான் காய்கறி கடை வச்சுக்கிட்டு வீடு இல்லாம தான் அத்தை வீட்டில் விட்டுருக்குறேன், தங்கச்சி வீட்டில் விட்டுருக்கிறதா அர்த்தம். அப்புறம் இங்கே வீட்டை காமிச்சிட்டா அப்புறம் அதுக்கு எப்படி கருத்து வரும்? அப்புறம் வீடு வேணான்ட்டேன் நான்.
சரி சரி.
ஒருத்தர் தான் இருக்காங்க. சரி தேங்க்ஸுங்க, ஒருத்தராவது இருக்கிறீங்களே. லைவ் கட் பண்ணப்படுகிறது.
லைன்.
<laughs>